அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது நமது வீட்டின் மின்சார கட்டணத்தை இணையதளம் வழியாக எவ்வாறு நாம் செலுத்துவது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாடு மின் பகிர்மான கழக இணையதளத்தில் சென்று நமது வீட்டு மின் கட்டணத்தை இணையதளம் வழியாக எவ்வாறு செலுத்துவது அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு மின் பகிர்மான கழக இணையதளத்தில் சென்று மின் கட்டணத்தை இணையதளம் வழியாக செலுத்தும் வசதியை தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் ஏற்படுத்தியுள்ளது. Tamilnadu power distribution corporation limited இணையதளத்தில் சென்று இணையதளம் வழியாக செலுத்துவதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.tnpdcl.org. இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் அதிகாரப்பூர்வ இணையதளம், Tamilnadu power distribution corporation limited TNPDCL அப்படி ஷார்ட்டா சொல்லுவாங்க. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல ஏகப்பட்ட தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தில் நாம் பயன்படுத்தக்கூடிய இணையதள சேவைகள் அனைத்துமே இந்த இணையதளத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே கொடுத்திருக்காங்க மெனுவிலேயே ஆன்லைன் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதுல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பலதரப்பட்ட ஆன்லைன் சேவைகள் கொடுத்திருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட்ல ஒரு ஆப்ஷன் இருக்கு, payment and billing, pay online, track electricity bill, download receipt அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல எக்ஸ்ப்ளோர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா கீழே பே ஆன்லைன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, குயிக் பே இருக்கு, BBPS, pay using mobile scanner அந்த மாதிரி பலதரப்பட்ட சேவைகள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. பே ஆன்லைன் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். www.tnebnet.org இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணீங்கன்னா இதுல நீங்க உள்நுழைந்து உங்களது மின் கட்டணம் செலுத்துவது, மின் கட்டண ரசீதை பதிவிறக்கம் செய்வது, அந்த மாதிரி சேவைகள் எல்லாமே பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுலயே குயிக் பே அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதுல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி TNPDCL Tamilnadu power distribution corporation limited consumer service TNPDCL quick pay அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுலயே நீங்க விரைவாக உங்களது மின் கட்டணத்தை செலுத்தலாம். அல்லது இங்கே அந்த ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க, குயிக் பே அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணி உங்க மின் கட்டணத்தை நீங்கள் விரைவாக செலுத்தலாம். இந்த பேஜ்லயே TNPDCL quick pay, pay using UPI, QR, credit, debit, RuPay card, all bank net banking அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல எந்த வழியாக வேணும்னாலும் உங்களது மின் கட்டணத்தை நீங்கள் செலுத்தலாம். உங்களது மின் கட்டணத்தை செலுத்துவதற்காக ஃபர்ஸ்ட்ல கன்சியூமர் நம்பர் கேட்டிருக்காங்க அல்லது அக்னாலஜ்மெண்ட் நம்பர். கன்சியூமர் நம்பர் என்பது நுகர்வோர் எண் உங்களது மீட்டர் பெட்டியில் எழுதப்பட்டிருக்கும் அல்லது உங்களது மின் கட்டண அட்டையிலும் உங்களது கன்சியூமர் நம்பர் எழுதப்பட்டிருக்கும். உங்களது கன்சியூமர் நம்பரை இங்க என்டர் பண்ணி அப்புறமா அந்த செக்யூரிட்டி கோடு கேப்சாவை இங்க என்டர் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. உடனே பில் டீடைல்ஸ் கொடுத்திருப்பாங்க. கன்சியூமர் நம்பர் இருக்கு, consumer name, consumer address, bill amount கொடுத்திருக்காங்க, டியூ டேட் கொடுத்திருக்காங்க. கீழே பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க, UPI அல்லது QR code, payment gateway கொடுத்திருக்காங்க.
Net banking, RuPay card, credit card, debit card, all bank net banking கொடுத்திருக்காங்க. இதுல எந்த ஆப்ஷன் வழியாகவும் உங்களது மின் கட்டணத்தை நீங்கள் செலுத்தலாம். உங்க பேமெண்ட் கேட்வேயை செலக்ட் பண்ணி உங்க பேமெண்ட்டை பே பண்ணி முடிச்சுக்கோங்க. நெட் பேங்கிங் செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வரும். கன்சூமர் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு இந்த டிக்ளரேஷன் செக் பாக்ஸ்ல நீங்க டிக் பண்ணி கன்ஃபார்ம் பே அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நெட் பேங்கிங் இணையதள பக்கம் ஓப்பன் ஆகும். அதுல உங்களது பாஸ்வேர்டு, யூசர் நேம் என்டர் பண்ணி உங்களது கட்டணத்தை நீங்கள் செலுத்தலாம். யூபிஐ ஆப்ஷன் நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி QR கோடு வரும். இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்க மொபைல் வழியாவே யூபிஎன் ஆப்ஷன் வழியாகவும் நீங்க பே பண்ணிக்கலாம். உங்களது பேமெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆன பிறகு இந்த மாதிரி வரும். டிரான்சாக்ஷன் சக்சஸ்ஃபுல் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுல வியூ அல்லது டவுன்லோடு ரெசிப்ட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல உங்களது ரசீது ஓப்பன் ஆகும். இந்த ரசீதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்துக் கொள்ளலாம். இவ்வாறு எளிய முறையில் இணையதளம் வழியாக உங்களது வீட்டின் மின் கட்டணத்தை விரைவாக நீங்கள் இணையதளம் வழியாக செலுத்தலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.